வணக்கம், இது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம் யூடியூப் சேனல், தென்காசி மாவட்டம். அனைவரும் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் அதிக அளவில் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம் மூலமாக கடந்த வாரம் திருமண உதவித்தொகை பெற்றவர்களை பற்றி பார்க்க போகிறோம். தமிழக அரசாங்கம் ந நலவாரிய அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் அவரது மகன் மகள்களுக்கு திருமண உதவித்தொகையாக ரூபாய் இருபதாயிரம் வழங்கி வருகிறது. நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தில் உறுப்பினராக பதிவு செய்த ஆறு நபர்களுக்கு கடந்த வாரத்தில் அவரது மகன் அல்லது மகளுக்கு திருமணம் நடந்துள்ளது. அதற்கு திருமண உதவித்தொகையாக நலவாரிய உறுப்பினருக்கு ரூபாய் இருபதாயிரம் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நலவாரிய அட்டை வைத்திருக்க அனைவருக்கும் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அவரது மகன் அல்லது மகளுக்கு ஆண் பெண் இருவருக்குமே திருமண உதவித்தொகையாக ரூபாய் இருபதாயிரம் அரசாங்கம் வழங்கி வருகிறது. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குழந் மகன் அல்லது மகளுக்கு திருமண உதவித்தொகை வாங்க விருப்பப்பட்டீர்கள் என்றால் உடனடியாக நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தை அணுகவும். உங்கள் வீட்டிற்கே வந்து விண்ணப்பித்து தருகிறோம். மேலும் திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம் அனைத்தையும் உங்கள் வீட்டிற்கே வந்து நாங்கள் விண்ணப்பித்து பெற்றுத் தருகிறோம். நலவாரிய அட்டை வைத்திருக்கும் உறுப்பினர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை என்பதால் அனைவரும் விரைவாக நலவாரிய அட்டை பெற்று அனைத்து விதமான நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்கள் CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம், அச்சன்புதூர், தென்காசி மாவட்டம். நன்றி, வணக்கம்.